Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனோஜ் வந்து இன்றைக்கி கடை ஓப்பன் பண்ணுறாரு. அந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ விஜயாவோட பல்லு 32 பல்லும் வெளியில் தெரியுது. அவ்வளோ அவங்க பேரில் ஆரம்பிச்சிருக்கிறதுனால. வாசலில் ரிப்பன்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பரசு சொல்கிறாரு, அதான் சீக்கிரம் கட் பண்ணுங்க, அதான் டைம் ஆயிடுச்சுலன்னு. இருங்க இருங்க, ஒரு முக்கியமானவங்க வராங்க வராங்க அப்படின்னோடனே யாருன்னு பார்த்தாக்கா நம்ம ஸ்ருதியோட அம்மா. அவங்க காரில் வந்து இறங்குறாங்க. அப்படியே விஜயா ஓடி போய், வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தி, நீங்கள் வந்து தான் ரிப்பன் கட் பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு சம்மந்தி வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறமேட்டுக்கு பாட்டி வந்து கத்திரிக்கோலை எடுத்து விஜயா கையில் கொடுக்குறாங்க. விஜயா வந்து ரிப்பன் கட் பண்ணுறாங்க. இதோட உள்ளே போயிட்டு நம்ம ரோஹிணி வந்து விளக்கு ஏற்றுறாங்க. இப்போ வந்து இதோட இருக்கா. இப்போ வந்து மீனா கிட்ட வந்து கேட்குறாரு, ஏம்மா உங்கள் அம்மாவுக்கு சொல்லலையா நீ, உங்கள் அம்மா வரலையான்னு கேட்குறாரு நம்ம அண்ணாமலை. அப்போ வந்துட்டு மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா, அம்மா வந்தாங்கன்னா அவங்கள தேவையில்லாமல் அவங்கள அவமானப்படுத்துவாங்க, அதனால தான் நான் வந்துட்டு சொல்லலை, அம்மாவை அதனால தான் கூப்பிடல அப்படின்னோடனே விஜயா பக்கத்தில் நின்று சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க வந்து மட்டும் இங்கே என்ன பண்ணிட போகிறாங்க, இங்கே என்னது வாங்க போகிறாங்களா என்ன, வந்து இங்கே உள்ள எல்லாரையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறாமப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொன்னோடனே உடனே அண்ணாமலை டென்ஷனாக திட்டுறாரு. இங்கே நல்ல நேரம் நல்ல இது நடந்துக்கிட்டு இருக்குது, உன் வாயை வச்சுக்கிட்டு அமைதியாக இரு, உன்னை ஏதாவது இங்கே கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் இருக்கிற வேலையை பாரு, சும்மா தேவையில்லாமல் இங்கே ஏதாவது எப்போ பார்த்தாலும் அவளை ஏதாவது பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னோடனே அதோட அவங்க விஜயா போயிடுறாங்க. இவர் உடனே அவள் அப்படி தான் தெரிஞ்ச கதை தானம்மா, அவள் என்ன பேசினாலும் அதை மனசில் வச்சுக்காதங்கிறார் அண்ணாமலை. அது என்ன மனசில் வச்சுக்காத மனசில் வச்சுக்காதன்னு எவ்வளோ விஷயத்தை தான் மனசில் வச்சுக்காமல் மீனா இருக்க முடியும்? அவங்க குடும்பத்தை எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்துறது தான் வேலையாக இருக்குது விஜயாவுக்கு. அப்புறம் எது இவர் உடனே என்னன்னாக்கா எது பேசினாலும் மனசில் வச்சுக்காத, எது பேசினாலும் இப்படியே மீனாவுக்கு மனசு சரியில்லை நிற்கிறாங்க. முத்து அங்கேருந்து ஒடியாந்து வந்து கூப்பிட்றாரு, மீனா மிக்சி வாங்கணும்னு சொன்னில வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு மிக்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா ஸ்ருதியோட அம்மா வந்துட்டு ஏசி புக் பண்ணுறாங்க 1.5 லட்சம் ரூபாய்க்கு. உடனே வந்துட்டு ஃபஸ்ட்டு பில்லு அவங்க தான். மீனா வந்துட்டு மிக்சியை எடுத்துக்கிட்டு போகிறாங்க பில்லு போட. விஜயா வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னா, மிக்சி வீட்டில் சரியாக மிக்சி ஒர்க் ஆகலைல அதான் வாங்கியிருக்கேன். ஆமாம், இந்த 5000 ரூபா மிக்சியை வாங்குறதுக்கு தான் இங்கேருந்து வந்தியா, இரு இரு பில்லு போட்டு முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் போகலாம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பாட்டி பக்கத்தில் நின்று காதில் வாங்கிட்டு திட்டுறாங்க, என்னத்துக்கு இப்போ வந்துட்டு தேவையில்லாமல் நீ பேசிகிட்டு இருக்க, ஒவ்வொன்றும் எப்போ பார்த்தாலும் வந்து அவளை வந்து குறை சொல்லிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க ஸ்ருதியோட அம்மா பில்லு போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பில்லு அவங்க தான் போடுறாங்க. மனோஜ் எங்கே நவரு நவருங்க, ஸ்ருதியோட அம்மா தான் ஃபஸ்ட்டு பில்லு அப்படின்ட்டு போயிட்டு போடுறாரு. 1.5 லட்ச ரூபா அவங்க எடுத்து பந்தாவுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஸ்ருதி வந்துட்டு இந்த ஹேர் ட்ரையர் வாங்குறாங்க. மீனா மிக்சி வாங்கியிருக்காங்க. பாட்டி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போகிறாங்க. நவருங்க அந்தாண்ட அப்படின்னு ஸ்ருதியோட அம்மாவை நவர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பில்லு போடுன்னு சொல்லிவிட்டு மீனா கையில் வந்துட்டு மிக்சியை கொடுத்து பில்லு போடுன்னொன்னே ஸ்ருதி நின்றுக்கிட்டு இருக்காங்க, நான் ஸ்ருதிக்கு ஃபஸ்ட்டு போடுறேங்கிறாரு மனோஜ். மீனா ஃபஸ்ட்டு நின்றுட்டு இருக்கால, மீனா கையில் பணத்தை வாங்கி கல்லால் போடு, அவள் வந்துட்டு ராசியானவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்ருதிக்கு பில்லு போட்டுறேன் அப்படிங்கிறாரு. ஃபஸ்ட்டு மீனா தானே நின்றுட்டு இருக்கா அப்படின்னா பாட்டி கையிலேருந்து நீ காசு வாங்கிடுவியாங்கிறாரு முத்து. நான் வந்து எதுவும் ஏனாமா நான் வாங்க மாட்டேன், மீனாவும் அப்படி தான் ஏனாமா எதுவும் வாங்க மாட்டா, காசு கொடுத்து தான் வாங்குறதுக்கு வந்திருக்கா, அவள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு வாங்கியிருக்காங்க, மீனா மட்டும்தான் வீட்டுக்கு வாங்குறா, அவள் கையிலேருந்து வாங்கி காசை போடு, அவள் வந்துட்டு ராசியானவ அப்படின்னு சொன்னோடனே இவங்க சொல்கிறாங்க, ஆமாம் பெரிய ராசியானவங்க, அப்படியே அப்படியே அவங்க வீட்டில் தங்கமும் வைரமும் கொட்டி கிடக்குது பாரு அப்படின்னோடனே, தங்கமும் வைரமும் கொட்டி கிடந்தாதான் ராசியானவங்களா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து திட்டுறாங்க விஜயாவை. அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாரு, மீனா எவ்வளோ ராசியானவன்னு எனக்கு தெரியும், நான் தார் ரோடாக இருந்தேன், என்னை பளிங்கு ரோடாக மாற்றிட்டா அவ, என் வாழ்க்கையில் அவள் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஒரு மனுஷனாகவே இருக்கேன், அது அவங்களுக்கு தான் தெரில, மீனா எவ்வளோ ராசிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா மீனா வந்து காசு கொடுக்குறாங்க மிக்சிக்கு, அதை வாங்கி மனோஜ் வேண்டா வெறுப்புக்கு கீழே வைக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் மிக்சி வாங்கிடுறாங்க. இப்போ இவங்கள விஜயாவை கூப்பிட்டு போயிட்டு நம்ம பாட்டி செமையாக திட்டுறாங்க, என்னாடி நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன துமுறா, துமுறில் ஆடிக்கிட்டு இருக்கியா, அவங்க ஸ்ருதியோட அம்மா வந்தோன்னே ஓடி போயிட்டு அப்படியே என்னமோ கூப்பிட்டு வர, காசு இருக்குதுன்னொன்னே அவங்களுக்கு வந்து நல்ல மனசுன்னு அர்த்தமா, அவள் என்ன பெரிய வாழ்ந்துட்டா, அவள் விட்டு கொடுக்குற மனசு கூட இல்லை, முன்னே போய் பில்லு போட நிற்கிறா அவள், ஏன் நீ அப்படி தான் சம்மந்தின்னு கூப்பிட்ருக்கியே, மீனாவோட அம்மாவை கூப்பிட வேண்டியதானே, நீ என்னென்ன பண்ணுறங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், மீனாவை அவ்வளோ பேர் நிற்கிற இடத்துல நிற்க வச்சுட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க, மீனாவுக்கு யாரும் கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அவளை கிள்ளுக்கிறியான்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு வாட்டியும் அவளை அசிங்கப்படுத்துகிற, அவள் எவ்வளோ ராசின்னு உனக்கு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே வந்துட்டு அப்படி இல்லை இப்படி இல்லைங்கிறாங்க விஜயா. இங்கே பார், மீனாவுக்கு என்னால் ஒன்றுனா நான் வந்து நிற்பேன், அவள் தான் வந்து ராசியானவ, அது புரிஞ்சு நடந்துக்க, எப்போ பார்த்தாலும் மனோஜ் மனோஜ்னு மனோஜை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற, ஒரு நாளைக்கு ஒரு பொத்துன்னு போட்டு ஒன்று உடைக்க போகிறான், அன்னைக்கு தெரிய போகுது இரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிவிட்டு, நான் இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறேன், வேலை இருக்குது, இல்லாட்டி போனாக்கா இங்கே உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன், நான் பழைய மாதிரி மாறணும்னு நினைக்காத, நான் வயசாகிடுச்சே கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணுன்னு கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்த்து நடந்துக்க, எப்போ பார்த்தாலும் என்னன்னா அந்த ஸ்ருதியோட அம்மாவை வந்துட்டு பணக்காரவங்களாம் இருக்காங்களா நான் கூப்பிட்டு கூப்பிட்டு என்னமோ அவங்க பின்னாடி ஓடுற அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டு இவங்க பாட்டி விட்டாங்க. இப்போ என்னான்னு கேட்டிங்கனாக்கா இப்போ ஏதோ கடையை நல்லபடியாக திறந்தாச்சு. அது பக்கத்தில் பரசு கேட்குறாரு அண்ணாமலைகிட்ட, ஏன்பா 27 லட்சம் அவனுக்கு கொடுத்த, உன்னோட பாராட்டு மலையை இங்கே ஒன்றுமே பேசலையேப்பா அப்படின்னோடனே, நான் அவங்க பாராட்டணுன்னா நான் கொடுத்தேன், கொடுப்பா, எனக்கு பாராட்டும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்லைங்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலையை ஒன்றுமே ஒரு விளக்கேற்ற சொல்லலை, ஒரு ரிப்பன் கட் பண்ண சொல்லலை, அவங்க அப்பாவை பற்றி எதுவுமே பேசலை அவர் மனோஜ். அவங்க அம்மா தான் அவருக்கு.
அதுக்கப்புறம் என்னன்னாக்கா எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இப்போ நம்ம ரோஹிணியும் மனோஜும் தான் அங்கே இருக்காங்க. ஆனால் ரோஹிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏய் எனக்கு பயமாக இருக்குடி உன்னை பார்த்தாக்கா, மூட்டை மூட்டையாக ஏற்கனவே பொய் புளி வச்சுருக்க, இப்போ என்னன்னா உங்கள் மாமனாரோட பணத்தை வச்சுட்டு உங்கள் அப்பா அனுப்பின பணம்னு சொல்லி ஒரு பெரிய ஷோரூமே ஓப்பன் பண்ணி வச்சுருக்க, இதெல்லாம் நாளைக்கு உண்மை தெரிகிறப்ப எப்படிடி சமாளிப்ப அப்படின்னு சொல்லி வித்யா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே நீயே சொல்லிடுவ போல் இருக்க, வாயை மூடிட்டு அமைதியாரு அப்படிங்கிறாங்க ரோஹிணி. இப்போ வந்து அவர் பார்க்கு ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர் வந்திருக்காரு. பரவாயில்லையே ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரியே உட்காந்த இடத்துலையே வந்து 1.5 லட்ச ரூபாய் இன்றைக்கி முதல் நாளே வந்துட்டு நல்லா சேல்ஸ் பண்ணிட்டீங்களே, பரவாயில்லையே அப்படின்னோடனே, பாருங்கள் இந்த உலகத்துலேயே வந்துட்டு முக்கியமான தொழிலதிபர்களில் நானும் ஒருவராக வரப்போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மனோஜ். இதோட வந்து அங்கே உட்காந்துருக்காரு. உட்காந்துக்கிட்டு இந்த பணத்தை திரும்ப திரும்ப எண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த சேரில் உட்காந்து எண்ணிகிட்டு இருக்காரு. அந்த கடைக்காரர் வந்துட்டு கொண்டாந்து ஃபைலு சாவி எல்லாத்தையும் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே உடனே வந்துட்டு ரோஹிணி, எங்கள் ஆன்ட்டி தான் வந்து ரொம்ப ராசியானவங்க, அவங்க தான் எங்களுக்கு எல்லாமும், அவங்க கையில் கொடுங்க அப்படின்னோடனே விஜயாவுக்கு அப்படியே பார்க்கணுமே, அப்படியே அவ்வளோ சந்தோஷம். உடனே அவங்க கையில் விஜயா வாங்குறாங்க அந்த பத்திரம், அந்த கடையோட பத்திரம் சாவி எல்லாத்தையும். அதுக்கப்புறம் மனோஜ் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த பழைய ஆளுங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவர் போகிறப்பயே சொல்லிட்டு தான் போகிறாரு கடை ஓனரு, இந்த பழைய ஆளுங்களெல்லாம் அனுப்பிடாதீங்க, இவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், இவங்கெல்லாம் ரெகுலர் கஸ்டமர், எல்லோரும் இவங்களுக்கு தெரியும், இவங்களை நம்பி தான் எல்லாருமே வருவாங்க, இவங்களை வச்சுருந்தீங்கன்னா உங்கள் முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பழைய ஆளுங்களை வந்துட்டு ஒப்படைச்சிட்டு அவர் போகிறாரு. அந்த ஓனர் முத்துக்கிட்டையும் சொல்லிட்டு போகிறாரு, ஒரு நல்ல ஆளுங்கள்கிட்ட வந்து கடையை ஒப்படைச்சோங்கிற ஒரு நிம்மதியோடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாரு. மனோஜ் என்ன பண்ணுறாரு, இந்த பழைய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு இன்னையோட நீங்கள் இதோட வேலைக்கு வராதிங்க அப்படின்னோடனே, நாங்கள் எவ்வளோ வருஷமாக இங்கே வேலை பார்க்குறோம் தெரியுமா, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் உங்களுக்கெல்லாம் வயசாகிடுச்சி, உங்களையெல்லாம் வச்சுருந்தாக்கா நான் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, ஆல்ரெடி நான் வந்துட்டு இந்த ஷோரூமுக்கு ஆள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா ஒரு 6 பேர் வராங்க. 3 பொண்ணுங்க 3 பசங்க வராங்க, சின்ன பசங்களாக. வந்தோடனே இனிமேல் இவங்க தான் இங்கே ஒர்க்கர், நீங்கள்லாம் வெளியில் போங்க அப்படின்னோடனே நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனை பண்ணுவீங்க, உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, மொதல் கடையில் அவர் இருந்தப்போ இருந்தீங்களா அது ஓகே, நான் இப்போ புதுசாக கடை வாங்கியிருக்கேன், எனக்கு வேணாம் அவ்வளோதான் அப்படின்னோடனே சரி ஓகேன்னு அவங்க போயிடுறாங்க. அவங்க சொல்லிவிட்டு வெளியில் போய் பேசிக்கிறாங்க, இவன் வந்துட்டு ஒரே நாளில் வந்துட்டு பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறான், பாரு என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. இப்போ புது ஆளை போட்டுட்டார். ரோஹிணி இருக்கார். ரோஹிணி வந்து சந்தோஷப்படுறாங்க, மனோஜ் உன்னை இதே மாதிரி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உனக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கா, நீ இப்படியெல்லாம் பேசுவியா, நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன் அப்படின்னோடனே, பாரு பார்த்துக்கிட்டே இரு, நான் வந்துட்டு எந்த அளவுக்கு வளர போகிறேன் பாரு ரோஹிணி அப்படிங்கிறாரு. இதோட வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வராங்கன்னா மனோஜ் ஃபஸ்ட்டு நாளே டயர்டாகிட்டார். வந்தோடனே விஜயா இரு இரு ஊர் கண்ணு எல்லாம் உங்கள் மேலே தான், நான் திருஷ்டி சுற்றி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு ஆரத்தி தட்டை எடுக்கிறதுக்கு உள்ளே போயிருக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு மனோஜால் நிற்கவே முடியலையாம், டயர்டாகிட்டான். ஒரே நாள்லேயே அவருக்கு டயர்டாகிடுச்சான். இப்போ நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் எல்லோரும் எந்திரிச்சு அவங்கவுங்க ரெடி ஆகிட்டாங்க. மனோஜை பார்த்தா தூங்கிட்டு இருக்காரு. மனோஜ் எங்கே என்னன்னா தூங்கிட்டு இருக்காரு, உங்கள் அண்ணன் இன்னும் எந்திரிக்கல அப்படின்னா, அவன் எங்கே போகிறான் வெட்டி பையன் அப்படிங்கிறாரு முத்து. உடனே ரவி சொல்கிறாரு, ஏ அவன் கடைக்கு போகணும்லடா, தூங்கிட்டு இருக்கான்டா இன்னும் அப்படின்னா ஐயோன்னு போய் பார்க்குறாரு. மனோஜை வந்துட்டு விஜயா போய் மனோஜ் மனோஜ் அப்படின்னு எழுப்புறாங்க. மனோஜ் ஐயோ உண்டு அப்படியே டயர்டாக, ஒரு நாள் வேலைக்கு போனதே டயர்டாகிட்டாராம். அப்படியே எந்திரிக்கிறாரு. ரோஹிணி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா சொல்கிறாரு, இவன் இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கான், கடை திறந்து கூட இன்னும் பொறுப்பு வரல, இவன் என்ன பண்ண போகிறானே தெரிலையேங்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு மனோஜ் வந்துட்டு ஒரே நாளில் வந்துட்டு, அதாவது அவருக்கு என்னன்னா சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதெல்லாம் கிடையாது. அவருக்கு அந்த சேரில் உட்காந்துக்கிட்டு காசை எண்ணணும், கஷ்டப்படாமல் காசு எண்ணணும், அதுதான் அவரோட ஆசை. ரோஹிணி வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவங்கள பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் மீனாவை வந்துட்டு பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க நம்ம விஜயா. ஒரு வார்த்தை கூட எதிர்த்தும் பேச மாட்டுறாங்க இவங்க மீனா. எல்லாத்தையும் முத்துக்காக அவங்க தாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை வந்துட்டு அவங்க அப்பா செத்து போயிட்டார். மீனாவோட அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணிட்டார். அவரே ஆக்சிடென்ட் பண்ணல, ட்ரெயினில் அவர் விழுந்துட்டார். இவர் ஒரு மனசாட்சிப்படி சரி அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணணுமேனு மீனாவை வந்து கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தார். நல்ல விஷயந்தான். ஆனால் அவர் கல்யாணம் பண்ணி கூட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை வந்துட்டு படுத்துகிற பாடு, அவர் படுத்தலை, அவர் பொண்டாட்டி அவ்வளோ வார்த்தை பேசுகிறாங்க. ஆனாலும் அந்த பொண்ணாக இருக்கிறத விட்டு அவ்வளோ இது நம்ம பாவம் அந்த மாமனாருக்காக தான் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருந்தோம், நம்மளை வந்துட்டு வாழ்க்கை கொடுத்து கூட்டு வந்தாரே அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அப்படின்னு அவங்க பல்ல கடிச்சிக்கிட்டு எவ்வளோ தான் தாங்கிக்குவாங்க. அதுக்கு அந்த பொண்ணுக்கு இவங்க பணத்தை ஏதாவது பணம் காசை கொடுத்து விட்டுருந்தா கூட, மீனா வேற எங்கேயாவது கல்யாணம் பண்ணி போயிருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பாங்க. டெய்லி டெய்லி இவங்கள்ட்ட விஜயா கிட்ட படுற கஷ்டம், அந்த வீட்டுக்கு சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்குற ஆளாக ஆகிட்டாங்க. எல்லா வேலையும் அவங்க தான் பார்க்குறாங்க. அடுத்து என்னன்னு கேட்டால் அவங்க குடும்பத்தையும் எப்போ பார்த்தாலும் அசிங்கமாக பேசுகிறது தான் விஜயாவுக்கு வேலை. அதுலேயும் இப்போ இந்த ரெண்டு மருமக பணக்கார வீட்டு மருமகன்னு சொல்லிட்டு மீனாவை போட்டு அவங்க படுத்துகிற டார்ச்சரு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பாவம் தானே. ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் வந்து நினச்சி பார்க்கணுமா இல்லையா? எப்போ பார்த்தாலும் மீனாவை அசிங்கமாக பேசுகிறது, திட்டுறது, கேவலமாக பேசுகிறது, அவங்க குடும்பத்தை கேவலமாக பேசுகிறது, அதே வேலையாக வச்சுருக்காங்க. விஜயாவுக்கு என்றைக்கு தான் புத்தி வருமோ தெரில. பாவம் பொறுமைக்கும் ஒரு இது இருக்குல்ல. மீனா எவ்வளோ தான் பொறுமையாக இருப்பாங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. பார்க்கலாம். மனோஜ் வந்துட்டு எவ்வளோ பெரிய ஆளாக ஆக போகிறாருங்கிறத. முதல் நாளே படுத்துக்கிட்டு தூங்குறாரு. மனோஜி மனோஜி மனோஜின்னு மனோஜை இப்போ பார்க்க தான் சந்தோஷமாக இருக்கான் விஜயாவுக்கு. இதை மாதிரி பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டாங்களாம். பாட்டி நல்லா விஜயாவை கழுவி கழுவி ஊற்றிட்டு போயிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் மனோஜி மனோஜி மனோஜிங்கிற மற்ற பிள்ளைங்களை பற்றி நினைக்க மாட்டியா நீ? எப்போ பார்த்தாலும் அவனை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டே ஆடிக்கிட்டு இருக்க. ஒரு நாள் இதுக்கெல்லாம் சேர்த்து நீ கஷ்டப்படுவ பாருன்னு நல்லா சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. ஓகேங்க, இன்றைக்கி தான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.